கேரட் வாழைப்பழம் பணியாரம் செய்வதற்கு தேவையான பொருட்கள். இது கேரட்டு ஒரு 10-15 கேரட்டை அரைச்சி வச்சுருக்கேன். சின்ன சின்ன கேரட் தான். ஒரு வாழைப்பழம், தேவையான அளவு ஜீனி. இது ஸ்வீட்டு. இதை நல்லா கரைச்சிக்கணும். கேரட்டு வாழைப்பழம் எல்லாம் நைஸாக அடிச்சுக்கணும். ரவை எடுத்து வச்சுருந்தேன், ரவையை போட்டுறேன். மைதா இப்போ அரை கப் எடுத்து வச்சுருக்கேன், அதை வந்து போடுறேன். போட்டுட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கிட்டு ஒரு சிட்டிகை, ஒரு சின்ன ட்ராப்பு கேரட் வாழைப்பழம் பணியாரம் வெந்துட்டுருக்கு. இப்போ வந்து திருப்பி போட போகிறேன். வேகணும். ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். சுவை சூப்பராக இருக்கும். கேரட்டும் ஹெல்த்தியானது, இது வாழைப்பழமும் உடம்புக்கு நல்லது. இதில் வந்து இது ரவை, மைதா எல்லா இன்க்ரீடியன்ஸ் கலந்து கேரட்டு எல்லாம் மெயினாக வச்சு பணியாரமாக போட்டிருக்கேன். இதை செஞ்சு பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இது பணியாரத்தெல்லாம் எடுத்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது கேரட் ஒரிஜினல் கலர் கேரட்டும் வாழைப்பழம் சேர்த்து பணியாரமாக போட்டு எடுத்து வச்சுருக்கேன். குழந்தைங்களுக்கு கேரட் ரொம்ப இப்போ வந்து நல்லது. சில குழந்தைங்க கேரட்டே சாப்பிட மாட்டாங்க. அதனால் இந்த மாதிரி பணியாரம், அப்பம் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து அவங்களுடைய ஹெல்த்தை நம்ம மெயின்டைன் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழைப்பழமும் டேஸ்ட்டாக, வாழைப்பழமும் நல்ல பழுத்த வாழைப்பழமாக இருக்கிறனால அதோடைய ருசி இருக்குது. ஏலக்காய் தூள் போட்டுக்கலாம், இல்லாட்டி எசன்ஸ் போட்டுக்கலாம். செஞ்சு பார்த்து ஷேர் பண்ணி எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.